மக்களின் நினைவுகளில் பங்கெடுக்காமல் இரட்டை முகம் காட்டும் JVP, Srinath கேள்வி. வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு இரண்டாவது இடம், இளங்குமரன் பெருமிதம். தாளையடி நீர்வழங்கல் திட்டத்தின் கீழ் யாழுக்கு இலவச நீர் விநியோகம். 161 உள்ளூராட்சி சபைகளுக்கான உறுப்பினர் நியமனம் தொடர்பான வர்த்தமானி நாளை வெளியீடு. பொருளாதார பிரச்சினைகளுக்கு அரசிடம் தீர்வில்லை, மனோ கணேசன் முன்வைக்கும் குற்றச்சாட்டு. அர்ஜுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர் சபையில் கடும் கூச்சல். இலங்கையில் புதிய கோவிட் திரிபு பரவுமா, சுகாதார அமைச்சு விளக்கம். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையை அங்கீகரிக்க கோரி பிரித்தானியா பிரதமருக்கு மனு. அரச தரப்பு எம்பிக்களை சந்தித்தார் தென்னிந்திய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன். பிள்ளையான் தொடர்பில் உயர்நீதிமன்றம் எடுத்துள்ள முடிவு. நல்லூரில் அசைவ உணவகம் தகுதி இழக்கும் யாழ் மாநகர சபை, பார்த்தீபன் கண்டனம். தொடர்வது விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்கள் தமது நினைவேந்தல்களை மேற்கொள்கின்ற போது வடக்கு சார்ந்த தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் ஏன் அங்கு சென்று கலந்து கொள்ளவில்லை என ஸ்ரீநாத் கேள்வி எழுப்பினார்.
தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான நீதியான இந்த விடயங்களிலே தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டிய சமத்துவத்தை பேசுகின்ற தேசிய மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது, இந்த அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே அதற்கு அப்பால் நாம் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பேரவை உறுப்பினர் தொடர்பாகவும் பலமுறை இங்கு முறைப்பட்டிருந்தோம். நாம் உயர்கல்வி அமைச்சு பிரதமருக்கும் கூட இந்த விடயங்களை சமர்ப்பித்திருந்தோம். ஆனால் அது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதொரு பல்கலைக்கழகத்திலே நாடளாவிய ரீதியிலே பேரவை உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவதாக கூறப்பட்ட போதும் தென்னிலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலே தமிழ் மொழி சார்ந்த அறிவுஜீவிகள் நியமிக்கப்படுவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இவ்வாறான நடவடிக்கைகள் எதிர்காலத்திலே உங்கள் அரசுக்கும் உங்கள் கட்சிக்கும் தமிழ் மக்கள் மீதான பாரிய அவநம்பியை தோற்றுவிக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளை நீக்குவதற்காக நீங்கள் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கின்றீர்கள் என்பதை மிக தெளிவாக சொல்ல வேண்டும். நாளை நடைபெறுகின்ற
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
அதற்கு அப்பால் இந்த கடந்த தேர்தலிலே மிக உண்மையான ஒரு பதிவினை நான் குறிப்பிட வேண்டும். இந்த தேர்தல் காலங்களிலே வடகிழக்கிலே ஜனாதிபதியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாரும் படையெடுத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அங்கு அமைச்சர்களை காண முடியாதிருக்கின்றது. கடந்த மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் தமிழ் மக்கள் இன ரீதியாக அழித்தொழிக்கப்பட்ட நினைவு தினம் அங்கு அனுஷ்டிக்கப்பட்டது. அந்த இடத்திலே உங்களுடைய அந்த மாவட்டத்துக்குரிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கவில்லை, அந்த அமைச்சர்களும் வந்திருக்கவில்லை. சற்றே யோசித்து பாருங்கள். வாக்குகள் தேவைப்படுகின்ற பொழுது நீங்கள் படையெடுத்து வருகின்றீர்கள். தமிழ் மக்களுக்கான துன்ப நிகழ்வுகளிலே நீங்கள் ஏன் பங்கேற்க மறுக்கின்றீர்கள்? உங்களுக்கு தமிழ் மக்கள் வாக்குகள் மட்டுமா தேவைப்படுகின்றது என்ற சந்தேகத்தையும் தமிழ் மக்கள் சார்பாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். ஆகவே கடந்த அந்த மே 18 பல்வேறு வகையான அசௌகரியங்கள் நிகழ்ந்திருந்தன. அதற்கு அப்பால் அந்த நிகழ்வு இன அழிப்பு நாளாகவே நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நாம் இன அழிப்பாக பார்க்க வேண்டிய தேவை மிக முக்கியமாக இருக்கின்றது. அதை பற்றி பேசுவதற்கு அல்ல அது பற்றியாக உரைக்கின்ற பொழுது அதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் கூறுவது தமிழ் மக்கள் மீதான ஒரு அந்த ஒரு நம்பிக்கையை சிதைப்பதாக இருக்கின்றது. தாக்கப்பட்டவனை தண்டிப்பதா, தண்டிப்பவனை விசாரிப்பதா என்றதற்கு அப்பால் தாக்கப்பட்ட தமிழினத்தையே மீண்டும் நீங்கள் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு இட்டுச் செல்வது தமிழ் மக்கள் மீதான ஒரு கெடுபிடி தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட போகின்றதா என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. தமிழ் மக்களின் கலாச்சாரம், தமிழ் மக்களின் மொழி, தமிழ் மக்களின் நிலம் ஒன்றுபட்ட இந்த இலங்கைக்குள்ளே வந்து பாதுகாக்கப்படாவிட்டால் தமிழ் தேசிய இனம் எவ்வாறு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து செல்வது என்பது ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது.
தமிழ் அரசியல்வாதிகள் எவ்வளவுதான் இனவாதத்தை காட்டினாலும் வடக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தி இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இன்று சபையில் தெரிவித்தார்.
முன்னைய காலத்தில் சமைப்பதற்கே எரிவாயு இல்லாமல் இருந்தது நாடு. ஆனால் இன்று நாட்டு மீண்டு மக்கள் முன்னேற்ற காதை பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலையில் வைத்திருக்கின்றோம். இன்று யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் இன்று யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அபிவிருத்தி வேலைகளை ஏற்படுத்துகிறது அரசாங்கம். ஏனென்றால் எமது யாழ் மாவட்டம் என்பது 30 வருட யுத்தத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறது. தென்பகுதியை விட 30 வருஷம் நாங்கள் பின்னோக்கி நிற்கின்றோம். அதனால் இந்த எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடமாகாணத்துக்கு அதிகளவான நிதிகளை விடுவித்து அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானங்களையும் உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. இந்த 16 ஆண்டுகளாக இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள், ஆண்டவர்கள், இந்த நாட்டை ஆண்டவர்கள் எதையும் செய்யவில்லை இந்த நாட்டின் வடமாகாணத்திற்கு. ஏனென்றால் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்யும் இலக்குடன் அவர்கள் செயற்படவில்லை. இனவாத ரீதியில் திரும்பவும் இனவாதம் கதைத்து கதைத்தே ஆட்சியை கொண்டு சென்றார்கள். நாட்டை அபிவிருத்தி செய்தோம் என்றில்லை. இன்று எமது அரசாங்கமானது சிறந்த முறையில் பக்கச்சார்பில்லாமல் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைத்து மக்களின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு, நாட்டின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இன நல்லிணக்கம் ஒன்று ஏற்படும் பட்சத்தில் தான் இலங்கை முன்னேற்ற பாதையை இட்டுச் செல்லும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது எமது அரசாங்கத்துக்கு. அதே நேரம் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இராணுவ வீரர்களை மரியாதை செய்யும் போது இன்று முதல் முறையாக காயமடைந்த இராணுவத்திடம் சென்றிருந்தார். அதன் பிறகு அவர்கள் பெற்றோரை சந்திக்கிறார். நினைவு அந்த இடத்தில் சென்று உரையாற்றும் போது தமிழ் மக்களையும் பாதிக்காத வகையில் சிறந்த இனவாதம் இல்லாத ஒரு சிறந்த உரையாக வடமாகாணத்தில் பார்க்கின்றனர்கள். ஆனால் எமது அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் திரும்பவும் இனவாதத்தை தூண்டும் விதமாக செயற்படுகிறார்கள். அது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வெளிப்பட்டது. ஏனென்றால் எமது பிரதேசத்தில் போலி துண்டு பிரசுரங்களை NPP ஆதரவாளர்கள் அணி என்ற ஒரு போலி துண்டு பிரசுரத்தை விநியோகித்தார்கள். எவ்வாறென்றால் பௌத்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் கட்டாயமாக தமிழ் மக்கள் என்ற ஒரு போலி பிரச்சாரத்தை செய்திருந்தார்கள் வடமாகாணத்தில். ஏனென்றால் அவர்கள் முன்னைய காலத்தில் ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் தான் போலி பிரச்சாரத்தை செய்வார்கள் ஒழிய எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் போலி பிரச்சாரத்தை செய்வதில்லை. ஆனால் இன்று எமது எதிர்த்தரப்பில் இருக்கும் தமிழ் கட்சிகள் இவ்வாறான போலி பிரச்சாரத்தை செய்தார்கள். நாங்கள் அந்த தேர்தல் களத்தில் எந்த போலி பிரச்சாரத்தையும் செய்யவில்லை. எமது நாட்டின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து கூறியிருந்தார், அதிகளவான வேலைவாய்ப்பு வடமாகாணத்தில் இருக்கின்றது, 30,000 வேலைவாய்ப்பு இனங்காணப்பட்டிருக்கிறது, அது 16,000 பேர் வடமாகாணத்தில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில் எந்த போலி போய் உங்களிடம் பயோடேட்டாவை தாருங்கள், உங்களுக்கு வேலை நியமித்து தருகின்றோம் என்று போலி பிரச்சாரம் செய்யலாம். நாங்கள் கொள்கை ரீதியாக தர்க்க ரீதியாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தினோம். ஆனால் நாங்கள் இந்த போலி பிரச்சாரங்களை கண்டு தமிழ் மக்கள் ஏமாறவில்லை என்பதை திடமாக நாங்கள் இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இரண்டாவது ஸ்தானத்தில் எம்மை தமிழ் மக்கள் போலி பிரச்சாரம் செய்தாலும் இரண்டாவது இடத்தில் இன்று வைத்திருக்கிறார்கள் வடமாகாணம். இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தொங்குவதற்கு இடம் கிடைத்தால் அதில் தொங்கி குளிர்காய்வது வடிவாக தெரிம்படுகிறது. பலர் என்று கூறுகிறார்கள், காணி சுவீகரிக்க போகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. அவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அந்த சுவீகரிப்பானது மக்களுக்காக நலன் சார்ந்துதான் நாங்கள் செயற்படுகிறோம். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை என்பது பல இன்னல்களை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை, விவசாயம் செய்கின்றனர். விவசாயம் செய்யும் போது அவர்களுக்கான உறுதி அந்தஸ்து வழங்கப்படவில்லை. இன்று யாழ்ப்பாணத்தில் பலர் உறுதிகளை துளைத்து விட்டார்கள். ஆனால் ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரம் இருக்கிறது. இன்று சட்டத்தரணிகள் பல நுட்பமான முறையில் 2 உறுதிப்பத்திரம் கூட முடித்து இந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றன. அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்கள் கூட எடுத்துக்கொண்டால் முன்னைய அரசாங்க ஆதரவுடன் பல இடங்களை புலம்பெயர் தேசத்தில் இன்று வசிக்கின்றனர்கள். சுருக்கமாக சொன்னால் ஸ்ரீதா தியேட்டர் என்ற ஒரு தியேட்டர் இருக்கின்றன. முன்னைய ஆட்சியாளர் அமைச்சர்களாக இருந்தார். அது ஒரு தனிநபருடைய காணி. அதை சுவீகரித்து வைத்துக் கொண்டு இன்று வரைக்கும் விடவில்லை. அதே நேரம் அதற்கு அருகில் இருந்த கடையையும் சுவீகரித்து வைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் மக்களுடைய காணிகளை நாங்கள் மக்களிடமே ஒப்படைப்போம்.
யாழ்ப்பாணம் தாளையடி நீர்வழங்கல் திட்டத்தின் கீழ் யாழில் உள்ள பிரதேச செயலகங்கள் உட்பட்ட பகுதிகளில் புதிய நீர் இணைப்புகளை வழங்குவதெனவும் பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தலா 500 பயனாளிகளுக்கு இலவசமாக நீர் வழங்குவதெனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான புதிய நீர் இணைப்புகள் வழங்கும் செயற்திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இன்றைய தினம் வியாழக்கிழமை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வழங்கல் திட்டத்தின் கீழ் புதிய நீர் இணைப்புகள் வழங்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றதற்கு அமைய இந்த செயற்திட்டத்தின் முதற்கட்டமாக பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட தேவைப்பாடுடைய பயனாளிகளுக்கும் புதிய இலவச நீர் இணைப்புகள் வழங்குவதற்காக பிரதேச செயலாளர்களுடன் இத்தேவைப்பாடுகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இக்கலந்துரையாடலில் முதற்கட்டமாக தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் காணப்படும் நீர் இணைப்பிலிருந்து புதிதாக புதிய இணைப்புகளை விஸ்தரிப்பதற்கும் தாளையடி நீர் வழங்கல் திட்டத்தின் கீழ் கரவெட்டி, கோப்பாய், சாவகச்சேரி, நல்லூர், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, வேலணை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கும் இலவச நீர் விநியோகம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்காக ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருந்தும் 500 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீமோகனன், பிரதேச செயலாளர்கள் கரவெட்டி, கோப்பாய், சாவகச்சேரி, நல்லூர், தெல்லிப்பளை, யாழ்ப்பாணம், பருத்தித்துறை மற்றும் வேலணை, தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் பொறியியலாளர்கள் மற்றும் மீள்குடியேற்ற பிரிவின் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
161 உள்ளூராட்சி சபைகளுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவிப்பு நாளை வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. 161 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவிப்பு நாளை வெளியிடப்பட உள்ளதுடன் பிரச்சினைகள் உள்ள எஞ்சியுள்ள 178 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு உறுப்பினர்களை நியமிக்க சம்பந்தப்பட்ட கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சிவன்சிறி ரத்நாயக்க தெரிவித்தார்.
நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் எதற்கும் அரசிடம் தீர்க்கமான தீர்வுகள் இல்லை. இனியொரு நெருக்கடி வருகிறதா, வந்தால் நாடு தாங்குமா என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பினார்.
இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், முதல் சம்பவம் தைத்த ஆடை ஏற்றுமதி துறைசார் ஆடை தொழிற்சாலை 1400க்கும் அதிகமான தொழிலாளர்களை விலத்திவிட்டார்கள். ஏற்கனவே பல பிரபல ஆடை தொழில் முனைவர்கள் சத்தமில்லாமல் தம் தொழிற்சாலைகளை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் கொண்டு போகிறார்கள். ரம் வரி விவகாரத்தின் பிரதிபலிப்பு இதுவாகும். அது இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. ரம் நிர்வாகத்துடன் நாம் பேசிவிட்டோம். இதோ ஸ்ரீலங்கா யுஎஸ் கூட்டு அறிக்கை வருகிறது என ஜனாதிபதியே கூறினார். ஆனால் இதெல்லாம் இல்லை. நூற்றுக்கணக்கான நாடுகளுடன் ஒவ்வொன்றாக கூட்டு அறிக்கை வெளியிட முடியாது. இலங்கை அரசின் விளக்கம் பிழை என நான் கேட்டபோது அமெரிக்க தரப்பிலிருந்து விளக்கம் தந்தார்கள். இன்று வெளிநாட்டில் கடன் வாங்க முடியாத இலங்கை அரசு என்ன செய்கிறது? பணவீக்கம் கூடும் என்பதால் IMF நிபந்தனையை காரணமாக பணத்தால் அச்சடிக்கவும் முடியாது. இந்த நிலையில் 2024 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரைக்குள் மட்டும் உள்நாட்டு கடனாக திரைசேரி உண்டியல்கள் விற்று 44,000 கோடி கடன் வாங்கி அரச ஊழியர்கள் சம்பளம் மற்றும் செலவுகளை சமாளிக்கிறது. வெளிநாட்டிலிருந்து இந்தியா, சர்வதேச நாணய நிதி, உலக வங்கி போன்றவை தரும் நன்கொடை, குறைவட்டி அல்லது வட்டியில்லா கடன்கள் மட்டுமே உள்ளூராட்சி தேர்தல் திருவிழா முடிவுக்கு வருகிறது. சந்தடி அடங்க உண்மை பிரச்சினைகள் மேலே எழுகின்றன. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு இல்லாத அரசு அதே பழைய எதிர்க்கட்சி கால அரசியல் செய்து அரச செலவுகளை குறைக்கின்றோம், திருடர்களை பிடிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டுகிறது. செலவுகளை குறைப்பது, திருடர்களை பிடிப்பது நல்ல விடயம், நாம் ஆதரவளிக்கிறோம். ஆனால் அது மட்டும் அரசாங்கம் அல்ல என்று சொன்னால் இவர்களுக்கு விளங்குவதில்லை. ஜனாதிபதி தேர்தல், இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஆகியவற்றின் பெறுபேறு எப்படி இருந்தாலும் பாராளுமன்ற தேர்தலில் ஆளுகின்ற அனுர அரசாங்கத்துக்கு தெளிவான மக்கள் ஆணை கிடைத்தது. சந்தடி அடங்க உண்மை பிரச்சினைகள் மேலே எழுகின்றது. இனி கட்சி அரசியல் சண்டைகளை நிறுத்திவிட்டு அரசும் எதிர்க்கட்சிகளும் இவற்றை கவனத்தில் எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் வசிக்கும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய முடியாது என பிரதேசவாதம் பேசும் அளவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் உரை இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சபையில் உரையாற்றிய அர்ச்சுனா தான் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்கில் செல்லக்கூடாது என கூறியதில்லை என தெரிவித்தார். அத்துடன் அவர் கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் என அர்ச்சுனா குறிப்பிட்டார். இதையடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி ஆனையிறவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறு அர்ச்சுனா கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் அர்ச்சுனா பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் கூறினார். இதனையடுத்து எழுந்த அர்ச்சுனா தனது மனைவி பெரும்பான்மையினத்தைச் சேர்ந்தவர் எனவும் தான் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை எனவும் தெரிவித்தார்.
கைத்தொழிற்சாலைகள் தொடர்பான திட்டங்களை வரவேற்கின்றோம். ஆனால் திட்டங்கள் வருகின்ற போது வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் தாயகம் என்பதை நினைவில் வைக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்தார்.
එලිෆන්ට් පාස් එකේ තිබ්බ ලුණු ප්‍රභාකරන්ගේ ලුණු කිව්වලු. ඒක දකුණටගේ මම දැන් ආපහු සිංහලෙන් කියන්නම්. ඔයාලට සිංහලෙන් කිව්වොත් තේරෙනවානේ. එතකොට සිංහලෙන් කියනනම් එහෙම උතුරයි නගිනහිරයි කියලා ලුණු මුකුත් නෑ. ඒක ගැන මං කතා කරේවත් නෑ. මේක ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න පුළුවන්. ඩිෆමේෂන් එකක් බලන්න මේ 190 පීනල් කෝඩ් සෙක්ෂන් එකේ මන්ත්‍රීතුමා කෙනෙක් කතා කරපු නැති එකක් කතා කරොත් ඩිෆමේෂන් එකක් ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් කරුණාකරලා your deputy speaker මට ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න දෙන්න. දෙවෙනි එකක් තමයි මේ රටේම අපි කවදා Honorable Speaker, එහෙම කවදාවත් කොහේ දැනකටවත් මං කිව්වේ නෑ මේක රජ ලුණු රාජ ලුණු ඒක කිව්ව කවදාවත් කිව්වේ නෑ. එතන ඉන්න මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා මේගොල්ලෝ ජොබ් එකකින් එළිය එලවලා තියෙනවා. එතකොට මම 27(2 දාලා තියෙනවා ඩෙපියුටි ස්පීකර්, ඒගොල්ලෝගේ ජොබ් එක අයින් කරන්න එපා කියලා විතරයි කතා කරේ. මම කිව්වේ නෑ මේක කොටිගේ ලුණු උතුර ලුණු දකුණට ගෙයින්න දකුණට පැක් කරන්න ලස්සනට අඩුම ගානට විකුණන්න. ඒකට අපි උදව්වක් කරන්නම් කියලා කියලා තියෙන්නේ. මේක Deputy Speaker, let me raise this concern as a privilege issue. If you go to the section B, section A, on 23rd of Privilege Act, that says clearly, clearly එක කියනවා, if any member shall raise a defamation statement, is section 8, he will be punished under the Penal Code section 990. I will raise this question as a privilege issue. This is a serious concern. මම සිංහලෙන් කියන්නම්. මගේ my mother promised Sunil අයියා.
Okay. Honorable member, you have been understood.
මං කවදාවත් එහෙම කවදාවත් කිව්වේ නෑ. Please don't do that.
Honorable member,
ඔයාට කතා කරන්න ඕන මීඩියාට එන්න ඕන නම් මගේ ළඟට එන්න. මගේ ළඟට ආවොත් ලස්සනට මීඩියාවට පේනවා. හැබැයි ඔතන ඉඳන් මෙහෙම ජරා කතා කියන්න එපා.
may sit down, please. Your privilege issue, you have to make a request to the speaker in writing, please.
කොහේ එක එක අවස්ථාවක්වත් honorable speaker එක.
Yeah. Okay. Okay, you have made your point clear, honorable member.
මගේ නම සඳහන් කරලා ඒක පැහැදිලි කරන නිසා. හරි හරි.
Please take your seat.
Arjuna මේ අර්ජුනා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා තියෙන එක ගැන මං හරි සතුටු වෙනවා. හරිද? දැන් ඉතින් ප්‍රිවිලේජ් ඇක්ට් එකට අනුවම වැඩ කරන්න කියලාත් ඉල්ලීමක් කරනවා. ඊළඟට මම මේ කියන්නේ
Honorable member, please take a seat. You have made your point clear, and I have told you the procedure.
හරි හරි. හරි. එයා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා ස්ටඩි කරලා එන එක ගැන මං සතුටු වෙනවා. මොකද අපේ කාලය ඉතුරු වෙනවනේ එතකොට. හැබැයි ඒකට අනුවම කටයුතු කරනවා නම් තවත් හොඳයි. මම කිව්වේ මේගොල්ලොන් ගෙනල්ලා මතු කරපු දේවල් සේවකයොත් එක්ක සාකච්ඡා කරපු මිනිට්ස් අනුව. මං ඒක ටේබල් කරා, හැන්සාඩ් කරා. ඒකේ දෙවෙනි කාරණේ මොකද්ද තියෙන්නේ? Transferring salt to other part of the country. අන්න ඒකේ ඔයගොල්ලෝ මතු කරන දේ තමයි මේ උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කියන එක. ඒවා අතිශය කැත කතා. දෙක ඊළඟට මෙයාලා කියනවා තව එකක් 16 වෙනි කාරණේ 11 වෙනි කාරණේ change the manager. අපේ මැනේජර් මාරු කරන්න කියනවා. හේතුව මොකක්ද දන්නවද? එයා කිලිනොච්චි කෙනෙක් නිසා. කිලිනොච්චි කෙනෙක් නිසා මාරු කරන්නලු මෙයා යාපනයේ කෙනෙක් නෙමෙයි කියලා. එහෙම කරන්න පුළුවන්ද? ඒ මැනේජර්ගේ වැරද්දක් තියෙනවා නම් මාරු කරන එක හරි. මේක මේ කියන්නේ අලිබංකඩ ඉන්න ඕනකම තියෙන යාපනයේ කට්ටිය විතරයි. කිලිනොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහිල්ලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්. හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා ඒ වගේ. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා දොස්තර කෙනෙක් නේද? දොස්තර කොන්ද දොස්තරද ඔයා? කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ජොබ් එකක් කරන්න විරුද්ධ වෙනවා මේගොල්ලෝ. ඒ තරම් මිනිස්සු මේගොල්ලෝ. මේවා රටට පේන්න ඕන. මෙන්න මම කියන්නේ බොරු නෙමෙයි. මෙන්න මේක තියෙනවා. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද කියනවා? අර්ජුනා.
කිලිනොච්චි කෙනා යාපනයේ ජොබ් එකක් ගන්න එපාලු. කිලිනොච්චි මන්ත්‍රීවරු ඉන්නවා මේක දන්නේ නැද්ද? කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද? මොකද්ද වෙනස? කතා කරන භාෂාවද? ආගමද? ආගම හින්දු. කතා කරන්නේ දෙමළ. ඔයගොල්ලෝගේ අසාධාරණ එහෙමයි.
Okay, honorable member. I have told you, honorable member, you can make a privilege issue in writing to the honorable speaker. Okay.
මේ ආරේ දාන්න මේ මම ඉල්ලලා තියෙනවා. මෙහි එලිෆන්ට් පාස් එකේ හිටපු මැනේජර්ව මන්නාරමට දාලා මන්නාරම හිටපු මේගොල්ලෝගේ ට්‍රේඩ් යූනියන් කාර්යාව ගෙනල්ලා මේකට දාලා මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා. ඒක ලියලා තියන්නේ. මම කිව්වා නෑ සර් කවදාවත් ඒ බාර පට්ටපල් බොරුවක් කියන්නේ මේක. මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a Sinhala. How come I can be a racist? How come මනාන අපිට ප්‍රදේශවාදම් කළා කියලා.
Okay, you have been Shall we get to Okay.
බොරු කියන්න එපා. බොරු කියන්න එපා මම පාර්ලිමේන්තුවේ.
Honorable
முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச அரசியல் நண்பர்களுக்கு எந்தவித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கேசா விதானகே குற்றம் சாட்டியுள்ளார்.
இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது எம்பிலிப்பிட்டியவில் உள்ள வளைவே வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வளைவே வலயத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறையை மறுபரிசீலனை செய்து எந்தவொரு உற்பத்தி பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படாத நிலங்களை கையகப்படுத்துமாறு கேசா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தினார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் என்று காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணை அமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது தெரிவித்தார்.
இலங்கையில் புதிய கோவிட்-19 திரிபு பரவும் அபாயம் இல்லை என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் யாசிங்க தெரிவித்துள்ளார்.
சமீபத்திய வாரங்களில் பல ஆசிய நாடுகளில் புதிய கோவிட்-19 திரிபு பரவி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் பொது சுகாதாரத்தை தயார்படுத்தவும் பாதுகாக்கவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் சாத்தியமான தொற்றுநோய் சூழ்நிலைகளை முன்கூட்டியே அடையாளம் காண்பதற்காக ஆய்வக ஆய்வு முறையும் செயற்பாட்டில் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு குறைபாடு உள்ளவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவது அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடிக்கடி கை கழுவுதல், இருமல் மற்றும் தும்மும் போது மூக்கு மற்றும் வாய் மூடுதல் உட்பட அடிப்படை சுகாதார நடைமுறைகள் எல்லா நேரங்களிலும் பராமரிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டார்மருக்கு தமிழ் இன படுகொலையை உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்க கோரியும் ஏனைய யுத்த குற்றவாளிகள் மீதும் தடையை விதிக்கவும் நீதியை நிலைநிறுத்த நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது.
Mullivaikkal தமிழின படுகொலையின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு தமிழ் இனப்படுகொலையை உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்க கோரியும் ஏனைய யுத்த குற்றவாளிகள் மீது தடையை விதிக்கவும் நீதியை நிலைநிறுத்த நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி மனு ஒன்று கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை சமர்ப்பிக்கும் செயற்பாடானது இனப்படுகொலை தடுப்பு மற்றும் தண்டிப்புக்கான சர்வதேச மையத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கை இராணுவத்தின் திட்டமிட்ட சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ICPPGயின் தொண்டர்கள் கையொப்பமிட்ட இந்த மனுவினை பாதிக்கப்பட்டவர்கள் இணைந்து கையளித்தனர். இலங்கையில் நடைபெற்ற தமிழின படுகொலையை பிரித்தானியா உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பிரேரிக்க வேண்டும். தமிழர்களுக்கு எதிரான யுத்த குற்றம் செய்த ஏனையவர்களுக்கு பயண தடை மற்றும் சொத்து தடை விதிக்க வேண்டும். போர்க்குற்றவாளிகள் தூதுவர்கள் ஆகுவதற்கும் அதிகாரப்பூர்வ பதவிகள் வகிப்பதற்கும் தடையிட வேண்டும். சார்பற்ற சர்வதேச விசாரணையை அமைக்க பிரித்தானியா முன்னெடுப்பாக செயல்பட வேண்டும். தமிழின படுகொலையை விசாரிக்கும் சர்வதேச நீதிமன்றம் ஒன்றை நிறுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தென்னிந்திய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் இன்று இலங்கை பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடினார்.
சினிமா துறை ஊடாக முதலீட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்துதல், குறிப்பாக வடமாகாணத்தில் சினிமா துறை ஊடாக புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கில் மேற்படி சந்திப்பு இடம்பெற்றது. மேற்படி சந்திப்பில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், பவானந்தராஜா, ஜெகத் மனோகரன் ஆகியோர் பங்கேற்றனர்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதற்கு எதிராக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உயர்நீதிமன்றம் திகதியொன்றை முடிவு செய்துள்ளது.
இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிள்ளையான் தாக்கல் செய்த குறித்த மனுவை ஜூன் 17ஆம் தேதி பரிசீலிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் மனுவில் சிஐடியின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி, சிஐடியின் பணிப்பாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் இமேசா முத்துமாலி, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பாக மட்டக்களப்பில் உள்ள தனது கட்சி அலுவலகத்தில் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது ஏப்ரல் 8ஆம் தேதி அங்கு வந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக மனுதாரர் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 12ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் அனுரகுமார திசாநாயக்க விசாரணைக்காக அவரை 90 நாட்கள் தடுத்து வைக்க உத்தரவு பிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
Nallur Kandaswamy ஆலய நிர்வாகத்தினால் வழங்கப்படும் உயரிய கௌரவத்தினை பெற்றுக்கொள்ளும் தகுதியினை யாழ் மாநகர சபை இம்முறை இழந்துவிட்டதாக மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலய சூழலில் புதிதாக திறக்கப்பட்ட அசைவ உணவக விவகாரம் தற்போது பேசுபொருளாக உள்ளதுடன் யாழ் மாநகர சபை மீது பாரிய விமர்சனங்களும் கண்டனங்களும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தனது முகநூல் பதிவில் கருத்து தெரிவிக்கையில் வரதராஜன் பார்த்திபன் இவ்வாறு தெரிவித்தார். நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ள நிலையில் ஆலய சம்பிரதாய முறைப்படி முதலாவது காளாஞ்சி யாழ்ப்பாண மாநகர சபையினருக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு வழங்கப்பட உள்ளது. வருடாவருடம் பாரம்பரிய முறைப்படி நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானத்தினால் யாழ் மாநகர சபைக்கு வழங்கப்படுகின்ற உயரிய கௌரவத்தை பெற்றுக்கொள்கின்ற யாழ் மாநகர சபை அதற்கு ஏற்றாற்போல் ஆலயத்தின் புனிதத்தன்மையை பேணி பாதுகாப்புக்கும் வந்தது. அந்த புனிதத்தன்மையினை முன்னாள் ஆணையாளர்களாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர்களாக இருக்கட்டும், அவர்கள் தொடர்ந்தும் அந்த புனிதத்தன்மையினை பேணி வந்தார்கள் என்பது கடந்த கால வரலாறு. நல்லூர் கந்த பெருமானின் பெருந்திருவிழாவுக்கான யாழ் மாநகர சபைக்கு காளாஞ்சி வழங்கும் நிகழ்வுக்காக யாழ் மாநகர சபை வாழை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அப்பகுதி எங்கும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு அப்பகுதியின் புனிதத்தன்மை பேணப்படும். இது நடைமுறை. ஆனால் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை காளாஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ள நிலையில் இம்முறை மாநகர சபைக்கு முன்னால் ஒரு அசைவ உணவகத்தினை வைத்துக்கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை யாழ் மாநகர சபை செய்ய உள்ளது. மிக வேதனையான விடயம். முன்னாள் மாமிசக்கடை யாழ் மாநகர சபை வாசல் தொடக்கம் நிறைகுடம் வாழை தோரணம் மஞ்சள் தண்ணி விசிறல் என காளாஞ்சி நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள். அந்த வகையில் நல்லூர் கந்தசுவாமி கோவில் நிர்வாகத்தினால் வழங்கப்படுகின்ற உயரிய கௌரவத்தினை பெற்றுக்கொள்ளும் தகுதியை யாழ் மாநகர சபை இம்முறை இழந்துவிட்டது என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.